எல்லோருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் மகாசிவராத்திரி நல்வாழ்த்துக்கள். சிவராத்திரி அன்று திருவாசகம் படித்தால் நல்லதென்று சொல்வார்கள் பெரியோர்கள். திருவாசகத்தை நம்ம மாணிக்கவாசகர் இயற்றினார். ஓம்நமசிவாயா. திருவாசகச் சிறப்பு. தொல்லை இரும்பிறவி சூழும் தலை நீக்கி அல்லலறுத்து ஆனந்தமாக்கியதே எல்லை மறுவா நெறி அளிக்கும் வாதவூர் எங்கோன் திருவாசகம் என்னும் தேன். இப்போ இதோ சிவபுராணம். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழி ஆண்ட குருமனிதன் வா தாழ்வாழ்க, ஆகமம் ஆக நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க, ஏகன் அநேகன் இறைவன் அடி வாழ்க, வேகம் கெடுத்து ஆண்ட வேந்தன் அடி வெல்க, பிறப்பறுக்கும் பிஞ்ஞகன் தன் பெய்கழல்கள் வெல்க, புறத்தார்க்குச் சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க, கரம் குவிவார் உள்மகிழும் கோன் கழல்கள் வெல்க, சிரம் குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க, ஈசனடி போற்றி, தேசனடி போற்றி, எந்தையடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாயப் பிறப்பறுக்கும் மன்னன் அடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி, சிவன் அவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் அவன் அருளாலே வன் அவன்தாள் வணங்கிச் சிந்தை மகிழச் சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் யான். கண்ணுதலான் தன் கருணை கண்காட்ட வந்தெய்தி எண்ணுதற்கு எட்டா எழிலால் எழிலார் கழல் இறைஞ்சி விண் நிறைந்து மண் நிறைந்து மிக்காய் விளங்கு ஒளியாய் எண் இறந்து எல்லை இலாதானே. நின் பெருஞ்சீர் பொல்லா வினையேன் புகழும் ஆறு ஒன்று அறியேன். புல்லாகி புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகிப் பல்விருகமாகிப் பறவையாய் பாம்பாகிப் கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய்ச் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான். மெய்யே உன் பொன் அடிகள் கண்டு இன்று வீடு உற்றேன். உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாகா வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்து அகன்ற நுண்ணியனே வெய்யாய் தனியாய் இயமானன் ஆம் விமலா பொய்யாயின எல்லாம் போயகல வந்தருளி மெய்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே. எஞ்ஞானம் இல்லாதேன் இன்பப் பெருமானே அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவே. ஆக்கம் அளவு இறுதி இல்லாய் அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அளிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின் தொழுமின் நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நனியானே மாற்றம் மனமகிழிய நின்ற மறையோனே. கறந்த பால் கன்னலோடு நெய் கலந்தால் போலச் சிறந்து அடியார் சிந்தையுள் தேனூறி நின்று பிறப்பறுக்கும் எங்கள் பெருமான். நிறங்கள் ஓர் ஐந்துடையாய் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தாய் எம்பெருமான். வல்வினையேன் தன்னை மறைந்திட மூடிய மாய இருளை அறம் பாவம் என்னும் அரும் கயிற்றால் கட்டி புறந்தோல் போர்த்து எங்கும் புழு அழுக்கு மூடி மலம் சோறும் ஒன்பது வாயில் குடிலை மங்களப்புலன் ஐந்தும் வஞ்சனையை செய்ய விளங்கும் மனத்தால் விமலா உனக்கு கலந்த அன்பு ஆகி கசிந்து உள் உருகும் நலந்தான் இலாத சிறியேற்கு நல்கி நிலந்தன் மேல் வந்தருளி நீர்கழல்கள் காட்டி ஞாயிற்கடையாய் கிடந்த அடியேற்குத் தாயிற் சிறந்த தயாவான தத்துவனே. மாசற்ற சோதி மலர்ந்த மலர்ச் சுடரே தேசனே தேனாரமுதே சிவபுரனே. பாசமாம் பற்றறுத்துப் பாரிக்கும் ஆரியனே. நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சங்கெட பேராது நின்ற பெரும் கருணை பேர் ஆரே. ஆரா அமுதே அளவு இலா பெம்மானே ஓராதார் உள்ளத்து ஒலிக்கும் ஒளியானே. நீராய் உருக்கி என் ஆருயிராய் நின்றானே இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே. அன்பர்க்கு அன்பனே யாவையுமாய் அல்லையுமாம் சோதியனே துன் இருளே தோன்றப் பெரி பெருமையனே ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே. ஈர்த்து என்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே. கூர்த்த மைஞ்ஞானத்தால் கூண் கொண்டுணர்வார் தம் கருத்தின் நோக்கு அரிய நோக்கே நுணுக்கு அரிய நுண் உணர்வே. போக்கும் மறவும் புணர்வும் இலா புண்ணியனே காக்கும் எம் காவலனே காண்பரிய பேர் ஒளியே. ஆற்று இன்ப வெள்ளமே அத்தா மிக்காய் நின்ற தோற்றச் சுடர் ஒளியாய் செல்லாத நுண் உணர்வாய் சொல்லாத நுண் உணர்வாய். மாற்றமாம் வையகத்தின் வெவ்வேறே வந்து அறிவாம் தேற்றனே தேற்றத் தெளிவே என் சிந்தையுள் ஊற்றான உன் ஆர் அமுதே உடையானே. வேற்று விகார விடக்கு உடம்பின் உள் கிடப்ப ஆற்றேன் எம்யா அரனேயோ என்றென்று.
போற்றி புகழ்ந்திருந்தும் பொய்கெட்டு மெய்யானார் மீட்டு இங்கு வந்து வினைப்பிறவி சாராமே. கள்ளப்புலக் குரம்பை கட்டழிக்க வல்லானே நள்ளிருளில் நட்டம் பயின்று ஆடும் நாதனே தில்லையில் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே அல்லல் பிறவி அறுப்பானே ஓ என்று சொல்லற்கு அரியானைச் சொல்லித் திருவடிக்கீழ் சொல்லிய பாட்டின் பொருளுணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தின் உழலார் சிவனடிக்கீழ் பல்லோரும் ஏத்தப் பணிந்து. சிவ திருச்சிற்றம்பலம். ஓம்நமசிவாயா, ஓம்நமசிவாயா.